வாங்கி இருக்கு, பெருசுதான் வேணுமா? ஆத்தாட்ட கூட மாட்டி விடும். ஆத்தாட்ட கூட. ஆ, டிராக்டர் வந்துட்டு அது உள்ள.
அந்த வந்துட்டு டாக்டர்
இங்க என்னடா வருது?
டாக்டர் அங்கே பாரு. பாய் சொல்லு டாக்டருக்கு.
பாய் சொல்லு.
பாய் சொல்லு சொல்லு. அங்கே பாரு. பாய் பாய் சொல்கிறது இல்லையா? வாங்க போவோம்.
மாட்டியாச்சு, நடங்க.
இல்லை மட்டும்னா நடந்துருவா.
ம், எங்கடா காக்கா?
வா ரோட்டுக்கு போவான். காக்கா மயில்
ஆ, மயிலு மயிலு கூப்பிடு,
ரோட்டுக்கு ரோட்டுக்கு ஆற்றுக்கு போ, ரோட்டுக்கு போ,
மயில கூப்பிடு. ரோட்டுக்கு போகுதுடா, வாடா அங்க போவோம். கூப்பிடு மயில, பா பா கூப்பிடு.
ரோட்டுக்கு போ.
ஆ, வேகமா கூப்பிடு. மயிலு வா வா கூப்பிடு. ம், போகுதாடா? போயிட்டு. காக்கா இல்லடா, மயிலுடா அது. மயிலு மயிலு மயிலு. கூப்பிடு மயில, கூப்பிடுங்க, கூப்பிடுறா.
ஆஹா.
போமா வா. அங்க என்ன வருது? டிராக்டர் போகுதா? வா அங்க போய் பாப்போம். முடியாங்க வந்து செருப்ப மாட்டேங்க. டான்ஸ் வேற இதுல.
மயில் போயிட்டு வாங்க.
ஆ நான் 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 நான்
எங்க விறுவிறுன்னு போறீங்க? எங்க போறீங்க? ஓடுதுமா? ஓடுது பாரு.
இந்தா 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 இதை போட்டுக்கோ. போடு போடு.
போட்டுட்டு நடங்க. ஒன்னே ஒட்டுக்க சொல்லுதே.
ஏன் என்ன போட சொல்லுது? என்ன போட சொல்லுது? ஆ
ஆ போட்டாச்சு.
போட்டுவிட்டு தூக்கம் சொல்லுது ராணியா.
ஆ
ஐயோ பிள்ளையா.
என்ன
ம்
நல்லா இருக்குமா?
ம்
பெரியம்மா எங்க?
ஏன் இங்கே உட்கார? அண்ணனும் போகுது, அண்ணனும் போகிறான்.
என்னம்மா என்னம்மா?
ஆத்தா கும்பிடு.
ஆத்தா சொல்லு.
ஆ ஆ ஆத்தா
விழுந்துராதடா.
ம்
அப்புறம் கல்லு குத்தும். எங்க டான்ஸ் எங்கடா? சவுண்ட் கேக்குது. டான்ஸ் எங்க?
டான்ஸ் ஆடுங்க.
தோபரு மயிலு போகுது பாரு.
அந்த போயிட்டுமா. அங்கே இருமா மயில் பாருக்கா.
மயிலு பறந்து போகுதுடா.
அங்கே பாரு.
இங்க பாரு, தோபரு இங்க காக்கா இருக்கு பாரு.
ஆ அங்கே போயிட்டு. ஆ
காக்கா சொல்லு. காக்கா
நாயும் இல்லை கொடுத்துருந்தானே.
ஒரு கதவை சாத்தாம.
கூப்பிடு கூப்பிடு பெரியம்மா பெரியப்பா கூப்பிடுறாமு. தோபரு வாங்க வாங்கன்னு போ, போய் அழைச்சிட்டு வாங்க.
போய் அழைச்சிட்டு வா, போய் அழைச்சிட்டு வா,
வா போவோம்,
போ போங்க.
வா
இப்படியே போ, இப்படியே போ,
வாங்க போவோம்.
போ
எழுந்துறீங்க எழுந்திரி, வா வா போய் கூப்பிட்டுட்டு வரோம். ஓடியா வா வா, உங்களை அழைக்க வர்றோம்.
போ. முடியாங்க முடியாங்க. வா வாமா.
ஓடியாங்க. சிங்கு சிக்கி சிங்கு சிக்கி
அம்மா இழுக்காத, அம்மா விட விடுறாங்க.
குடு குடி குடுடி. அம்மா அம்மா அங்கே இருமா, அதை காலுக்கு தேய்க்கிறதாம்மா அந்த மருந்தை. அங்கே இரு. இது எப்பம்மா பார்த்துச்சு?
தெரியலையாடா?
அப்படி தேய்க்கணுமாடி?
ம், தலைக்கு தைக்கிறதா? அது தலைக்கு தைக்கிறது. என்ன ஆத்தாக்கு தைப்பக்கா? ஆ, வாயில வச்சுக்க. எங்க இருந்துச்சு உனக்கு?
இங்கதான்
உங்க கையில இருந்துச்சு.
இல்லம்மா, இந்த பென்சில் இருந்துச்சு.
ஆ, என்னது?
அங்க போவாத, பூச்சி இருக்கு, கடிச்சுவிடும்.
நான் அந்த பாப்பாவை பாரு, இதோ பாரு நம்ம பாப்பாவை,
பாப்பா வருது பாரு, உடியாங்க.
அங்க பாப்பாவை, பாப்பா அப்புறம் ஒத்தரிச்சு கார்ல ஏறி போகுது.
ஏ மேல பாரு, பள்ளிய பாரு, பள்ளிய பாரு, மேல கூப்பிடு. ஒழுங்கா மாட்டே. ஆ.